என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி.
மரியாதையா கிஷோரை என் கையில ஒப்படைச்சு பொண்ணு, அதுதான் உனக்கு நல்லது. எங்க வந்து யார் தம்பி மேல கைய வைக்க பாக்குற? உசுரோட வந்து போயிட மாட்டேன். இங்க பாரு, நீயா கிஷோரை என்கிட்ட ஒப்படைச்சிட்டா உனக்கு நல்லது. இல்ல உன் குடும்பத்தை ஒருத்தன் கூட உசுரோட இருக்க மாட்டான். எங்க வந்து யாரை மாட்டிக்கிட்டு இருக்க? அதுக்கு நீங்க இந்த உசுரோட போற என்பதை பாரு. பக்கத்துல கிணறு இருக்கு, கொண்ட துண்டமாக்கி போட்டுறேன். என் குடும்பத்து மேல கைய வைப்பியா? டேய், இதுக்காகவே நீங்க இந்த உசுரோட பார்க்க முடியாது. ஜெயராஜ், என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ? இங்க யாரும் வாயை திறக்காதீங்க. மரியாதையா கிஷோரை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இல்ல இங்க யாரும் உசுரோட இருக்க முடியாது.
கிஷோர் மேல உனக்கே இவ்வளவு கோவம், அவன் என்ன பண்ணுன?
அது உங்களுக்கு தேவையாது. மரியாதையா கிஷோரை என் கையில ஒப்படைச்சிருங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். கொலை கொண்டாக்கி சொல்லிட்டேன். எதுக்காக அவனை கொல்லதுக்கு இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்க? என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லு.
உனக்கு மோதணும்னா அவன்கிட்ட நேரம் மோத வேண்டியது என்ன? என்ன இப்படி வந்து கத்திக்கிட்டு கிடக்க?
யாராவது வாயை திறந்தீங்க சத்தியமா சொல்றேன், ஒருத்த கூட இந்த வீட்டுல உசுரோட இருக்க முடியாது. மரியாதையா கிஷோரை என் கையில ஒப்படைச்சிருங்க.
என்ன ஒப்படைச்சுங்க ஒப்படைச்சுங்கன்னா என்ன பேசிட்டு இருக்க நீ? ஜெயராஜ், உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
ஐயோ, இப்ப என்ன பண்ண? ஐயோ, அவன்லாம் ஒரு தம்பி. நீ எதுக்குட மீச வச்சுக்கிட்டாலே இத? இப்படி ஒரு தம்பிக்கு அண்ணன் இருக்கிறத விட நீ சாகலண்டா.
என்னடா பேசிட்டு இருக்க நீ?
இங்க நீ உசுரோட போக முடியாது. நானும் ஏதோ கோத்தை கத்திட்டு இருக்கேன்னு பார்த்தா யாரோட சாக சொல்லிட்டு இருக்கா? கொண்டு கொண்டு மாக்கி வேண்டாம் ஒண்ணு.
டேய், மரியாதையா கிஷோரை என் கையில ஒப்படைங்க. சத்தியமா சொல்றேன்டா, உங்களை கொன்னே போட்டுருவேன். ஆமாடா, நீ அவனுக்கு அண்ணன் இருக்கிறத விட நோண்டிக்கிட்டு சாகலாம்.
ஜெயராஜ், சத்தியமா சொல்றேன், அடி வாங்கி செத்துருவேன். நீ மீச சாப்பிடனா அவன் என்ன செஞ்சான்னு சொல்லு.
அத சொல்லணும்னு அவசியம் இல்ல. அப்படின்னா நீங்க வந்து அடிபட்டு தான் போவேன். உன்ன சொல்லு, அதை என்ன பண்ணணும்? அதை சொல்ல முடியாது. மரியாதை அவனை என்கிட்ட ஒப்படைச்சிரு, அதான் உங்களுக்கு நல்லது.
இங்க பாரு ஜெயராஜ், சும்மா சும்மா என் தம்பி நீ ஏதாவது பேசுற, ஓமலையில மரியாதை இங்க கெட்டுற சொல்லிட்டேன். அவன் என்ன பண்ணான்னு மட்டும் சொல்லு. அவன் தப்பு பண்ணினா நாங்களே தண்டிக்கிறோம். அதை விட்டுட்டு சும்மா கொன்னுருவேன் வச்சிருவேன்னு மிரட்டிட்டு இருக்காத. அவன் என்ன பண்ணுனா அதை மட்டும் சொல்லு.
நீங்க எல்லாம் கொடுக்க மாட்டீங்க அவனுக்கு தண்டனை. நான் கொடுக்கறதா அவனுக்கு தண்டனை. அவன் இதுக்கு மேல உசுரோட இருக்க கூடாது.
அவன் உசுரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிருக்கு, நீ யாருடா? என்ன பண்ணான்னு சொல்லிருக்கு உனக்கு தைரியம் இல்ல. சும்மா கொன்னுருவேன் கொன்னுருவேன். உண்மையில நீ மீச சாம இருந்தா அவன் என்ன பண்ணான்னு சொல்லு.
சொல்ற மாதிரி இருந்தா சொல்லிருப்பேன். சொல்ல முடியாததை செஞ்சுட்டு வந்துட்டா அவங்க கிஷோரே.
அப்படி என்னத்தான் பண்ணி தொலைச்சா? நாங்க அவங்க குடும்பத்தாளுக்கு தான் என்ன பண்ணாலும் பரவாயில்ல சொல்லி தொலை.
ஏன் உங்க வீட்டு பையனை கேவலப்பட்டது நினைச்சு என் குடும்பத்தை அசிங்கப்பட்டு நினைக்கிறீங்களா? அதை சொல்லணும் அவசியம் கிடையாது. அவனை என்கிட்ட ஒப்படைக்கணும். ஒப்படைக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
நீ காரணத்தை சொல்லாம கிஷோர் வெளியில வர மாட்டான்.
கிஷோர் இல்லாம இங்கிருந்து நான் போக போறது இல்ல. அவன் உசுரை எடுக்காம நான் இங்கிருந்து போக போறது இல்ல.
யார் உசுர யார் எடுக்கிறது? இந்த துண்டை மாத்தி ராஸ்கல். ஜெயராஜ், நீ ஏதாவது பக்கத்துக்கு வந்திருக்கியா? அவன் உன் தம்பி இங்க மறந்துடாத. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யார் எனக்கு தம்பி? அவனை தம்பின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்குது. உண்மையிலேயே அவன் என் கூட பிறந்திருந்தா இன்னத்துக்கு அவனை மண்ணுக்கு உரமாக்கி இருப்பேன். அப்படி அவன் என்ன நல்லா பண்ணுனா? நீ உண்மையிலேயே ஆம்பளை என்ன சொல்லு, இல்லைன்னா மூடிக்கிட்டு போ.
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேனா சொல்லலையா?
நீ மரியாதையா இருந்து போயிரு, இல்லைன்னு வச்சுக்க எனக்கு இருக்க கோபத்துக்கு மரியாதையா போ.
இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு நான் விட மாட்டேன்.
இங்க பார், கிஷோர் மட்டும் என் கையில அவடல இங்க யாரும் உசுரோட இருக்க முடியாது.
அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
உன் சம்மதம் தேவையில்லை.
என்னதானே அசிங்கப்படுத்தினாங்க உங்களை இல்லையே?
அது ஏன் வீடுடே.
தயவு செய்து கோவப்படாம வீட்டுக்கு வாங்க.
கிஷோர் கொல்லாம நான் இங்க வந்து வரமாட்டேன்.
ஐயோ, ஏன் என்னை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? சீக்கிரம் வாங்க. தேன்மொழி, என்ன நடந்தது? எதுக்கு ஜெயராஜ் வந்து இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான்? ஒண்ணு இல்ல அத்தை, நான் இப்ப கூட்டிட்டு போயிருந்தேன். நீ கூட்டிட்டு போறது இருக்கட்டும், சும்மா எதுக்கு அவன் கோவப்பட போறான்? என்ன நடந்துச்சு?
இந்த முட்டா பையன் சொல்ல மாட்டான். சும்மா சும்மா கொண்டு கொண்டு காதுக்கு சொன்னது எங்களுக்கு புரியும்.
நீங்க ஒண்ணு ஒரு முட்டை பையனை சொல்ல வேண்டாம். தேன்மொழி! அவர் காது வர கத்துறாரு. ஆனா வந்து கத்துனதா தப்பு. யாரும் அனாவசியமா அவரை எதுவும் பேசாதீங்க.
என்ன தேன்மொழி, டபுள் கே மாடுதே என்ன? இந்த பார், நீ அவன் கூட வாழு குடுத்தனம் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு. அவன் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கான்?
ஓய், போத்தி அளந்து பேசு.
தருண், தேவையில்லாம வார்த்தையை விடாத.
ஆமா, இதுதாங்க ஊர் உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு. நீ அவங்க கூட கூத்தடிக்கிறதெல்லாம்.
கொள்ளான்னு அரைஞ்சுவேன். ஒரு பொண்ண தப்பா பேசுறதுக்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. ஏன் இவ்வளவு பேசுற? நீ அவளுக்கு ஃப்ரெண்ட் தானே? ஏன் அடைக்கலம் கொடுக்க வேண்டியதுதானே? உன் வீட்டுல அடைக்கலம் கொடுக்க வேண்டியதுதானே?
தருண், வாய மூடு. அனாவசியமா எந்த வார்த்தையும் விடாத.
ஏ தேன்மொழி, என்னதான் நடந்தது சொல்லு. வேண்டாம், நான் இப்ப இவங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறேன். வாங்க போகலாம், ப்ளீஸ். இங்க இருந்து போயிடலாம், அசிங்கப்பட வேண்டாம், வாங்க போலாம்.
அப்படிலாம் என்னால வர முடியாது. அந்த கிஷோரை கொண்டு வந்தாம ஆக்காம நான் இங்க இருந்து வர மாட்டேன்.
அவர் என்ன அசிங்கப்படுத்துறதை விட இப்ப நீங்க தான் என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. வாங்க போயிடலாம்.
நீ இப்போதைக்கு அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிற, ஆனா நீ எப்பவுமே அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிற.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி.
இதுக்கப்புறம் என்ன விஷயம் தெரிஞ்சுக்காம நாங்க விட மாட்டோம். என்ன விஷயம்?
மரியாதையா கிஷோரை என்கிட்ட ஒப்படைங்க, அதான் உங்களுக்கு நல்லது. என்ன அழுத்தம் கொடுக்க முடியாது. அப்படி விளக்கம் கொடுத்துதான் அவனை கொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்காத ஜெயராஜி.
கொத்தல கோல வெளியில வந்திருக்க. உன் கோல வெளிய வேற எங்கேயா திட்டுக்க. அதுக்கு ஏன் குடும்பம் பலியாக முடியாது. இன்னும் 5 நிமிஷத்துல நீங்க வந்து கிளம்பல, சத்தியமா சொல்றேன், நீங்க இந்த உசுரோட போக முடியாது.
எங்க அவர் மேல கைய வைங்க பாப்போம்.
அதான் நான் சொல்றேனே, ஊரே நாளைக்கு தானே இருக்குது.
ஐயோ, என்னடா இப்படி பேசுறீங்க? என் பிள்ளைங்க தானே நீங்களா? தேன்மொழி, இன்னைக்கு இந்த பிரச்சனை இந்த இடத்துல நடக்குனா அதுக்கு அஸ்திவாரம் போட்டவா நீதான். அத மறந்துடாத.
அத்தை, வாய மூடு. புருஷனும் பொண்டாட்டி ஒன்னா வாழ்ந்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எல்லாத்துக்கும் மூல காரணம் நீதான். சரி, இப்ப பிரச்சனை நடந்து போச்சு, என்ன யாருன்னு சொல்லத விட்டுட்டு சும்மா சும்மா ஒரு குடும்பத்துக்கு வந்து கத்திக்கிட்டு இருந்தா. நீயும் கிஷோரும் பண்ண தப்புக்கு இத்தனை பேரை நாங்க அவமானப்பட்டு நிக்கிறோம். கல்யாணத்தை தான் பண்ணி வைக்க முடியும். நீங்க சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க கண்டுபிடி வேதனை படக்கூடாது. எதுக்கு ஒன்னா வாழ முடியலன்னா எதுக்கு நீங்க கல்யாணம் பண்றீங்க? பின்னாடி பிரச்சனை வரும்னு உங்களுக்கு புரியாதே.
நல்லா இருக்குது, ரொம்ப நியாயமா இருக்கு. இப்படி புள்ளைய பத்தி நீங்களா வாய் பேசுறீங்க பாருங்க. யார பத்தி பேசுறது? அவன் மூஞ்சில குத்துலதான். ஏய், எங்க அம்மா பத்தி ஏதாவது பேசுன.
நிப்பாட்டுங்க. என்ன ஆளுக்கால அவர்கிட்டயே கத்திட்டு இருக்கீங்க?
ஆமா, இவன் ரொம்ப உலக்க சிகாமணி பார்த்தமே.
தாய், என்ன விட்டு தேன்மொழி.
நில்லுங்க. பேசுறவங்க பேசிட்டு போட்டா. இங்க இருக்க எல்லாருமே ரொம்ப ஒழுக்கமானவங்க தான். தேன்மொழி, வார்த்தை விடாத. நீ சொன்னாலும் சொல்லட்டாலும் இங்க இருக்க எல்லாரும் ஒழுக்கமானவங்க தான். உன்னை தவிர. சத்தியமா அதுதான் உண்மை. உன் நெஞ்ச தொட்டு சொல்லு. இங்க இருக்க யாரும் ஒழுக்கம் தவறி இருக்கா? நீ தான் இப்போ முறை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க. நான் என்னைக்கு யாரையும் தரக்குறைவா பேசுனது இல்ல, பேசவும் மாட்டேன். ஆனா இப்ப நீ பேச வச்சுட்ட. முழு தப்புக்கு நீ ஒருத்திதான் காரணம். நீ தான் சுதாரிப்பா இருக்கணும். சும்மா மத்தவங்க கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க கூடாது. தப்பு பண்ணிட்டோமா மூடிக்கிட்டு இருக்கணும். நீ வாழ வேண்டிய வாழ்க்கைய ஒழுங்கா வாழ்ந்திருந்தா இவ்ளோ பிரச்சனையே வந்திருக்காது. நீ உன் ஆணவத்தாலும் உன் மேட்டுமையாலும் நல்ல வாழ்க்கையை இழந்தவா. இன்னைக்கு நான் திருந்திட்டேன், படிச்சு மேல வந்துட்டேன்னு ஆணவத்துல பேசிக்கிட்டு இருக்காத. நீ பாட்டுக்கு ஒரு பையனுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு நீங்க படிச்சு வெளியில போயிட்ட. ஃப்ரெண்டுங்க ஒருத்தன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா அவன் ஒரு பையனுடைய வாழ்க்கையை நீ கேள்விக்குறியாக்கி இருக்க. அந்த குற்ற உணர்ச்சி உனக்கு கொஞ்சம் கூட இல்ல. அவன் ஏதோ தப்பு பண்ணிருக்கான். ஆனா அந்த தப்புக்கு யாரு காரணம் சொல்லு. அவனை இந்த அளவுக்கு தப்பு செய்ய தூண்டினது யாரு? அவன் படிச்சு ஒழுக்க உள்ள பையனா வாழ்ந்துகிட்டு இருந்தான். இந்த வீட்ல அப்படி ஒரு வாலிய பையன் இருக்கதே ஊர் உலகத்துக்கு தெரியாது. அவன் வருதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவன் இன்னைக்கு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இப்படி இருக்கான்னா அதுக்கு முழு காரணம் நீ ஒருத்திதான். இன்னைக்கு ஒன்னால இந்த நிக்காங்களே என் மாமியாரு, அவங்க படுற வேதனை என்னன்னு உனக்கு தெரியுமா? ஒழுக்கமா வளர்த்த புள்ள அவங்க முன்னாடியே தண்ணி அடிச்சுக்கிட்டு குடிகாரனா சுத்திக்கிட்டு செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். அத பாக்குற தாய்க்கு எவ்வளவு வேதனை இருக்குன்னு உனக்கு புரியுமா புரியாதா? ஒழுக்கமாவும் கல்வியில சிறந்தவனாகவும் வளர்த்த ஒரு பிள்ளைய இப்படி ஒன்னால இந்த நிலைமையில பாக்குற நிலைமைக்கு நீ அவங்களை தள்ளி இருக்க. அவன் குடிகாரனாவோ போக்கிரியாவோ அவங்க வளர்க்கும் போதே இருந்திருந்தா கூட அவங்களுக்கு வேதனையா இருந்திருக்காது.
நல்ல பையனா பெத்து வளர்த்து ஆளாக்கி உன் கையில ஒப்படைச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு இப்படி மாறி இருக்கான். இப்ப அவன் தப்பு பண்றான் அது பண்றான்னு மறுபடியும் அந்த பெத்த தாயை வந்து வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த தப்புக்கு யார் காரணம்? ஜெயராஜ், இவ கிட்ட என்னமோ பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு தானே வந்து கத்திக்கிட்டு இருக்க. அவன் நிலைமையில இருந்து நீ யோசிக்க மாட்ட. இவ தான் அறிவு கெட்டத்தனமா இருக்கானா? உனக்கு எங்க போச்சு அறிவு?
உங்க குடும்ப விஷயத்த உங்களோட வச்சுக்கிடுங்க. அவன் எதுக்கு ஏன் வீட்டுக்குள்ள வந்தா? நீ எதுக்கு இவளுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்க? நான் யாருக்கு அடைக்கலம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு நீ எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். கூட வந்தவன நீ தானே.
என்னடா என்ன பண்ணிட்டு வந்தீங்க? அவன் எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கான் சொல்லு.
டேய் கிஷோர், நீ ஏன் வெளியில வர போறியா இல்ல? எங்க அவன் மேல கை வை பாப்போம். நான் அவனை வர சொல்றேன். அவன் மேல கை வை பாப்போம். கை வச்சுட்டு நீங்க வந்து உசுரோட போயிருவ. பொண்ணு தர வீணா என்கிட்ட அடி வாங்கிறத. என்கிட்ட அடி வாங்கினா அது உனக்கு பெருத்த அவமானம். அதனாலதான் இன்னும் உன் மேல நான் கை வைக்காம இருக்கேன். எங்க வந்து யாரு பிள்ளை மேல கை வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்க? எங்க என் அத்தா மேல கை வை பாப்போம்டா. கை வச்சுட்டு நீங்க வந்து போயிருவ. டேய், உன்னை வெட்ட போறவனே நான்தான்டா.
ஐயோ அம்மா, என்னதான் நடக்கு இந்த குடும்பத்துல? இங்க யாருமே மனுஷங்க மாதிரி பேச மாட்டேங்கிறீங்களே. வெட்டிடுவேன் குத்திடுவேன். டேய், நீங்களா மிருகமாடா? இப்படி பேசுறதுக்கு எதுக்குடா நாலு வார்த்தை படிக்கணும்? எதுக்குடா உயர்ந்த படிப்பெல்லாம் படிச்சீங்க?
இப்போ சொல்றேன், கிஷோர் என்கிட்ட ஒப்படைங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. அப்படியே இவங்கிட்ட தூக்கி கொடுத்துருவாங்க பாரு. இவன் ரொம்ப பத்தினி, இவன் கிட்ட ஏதோ வம்பிழுத்துட்டா, அதனால தூக்கி நாங்க கொடுத்தோம்.
என் புள்ள பேர சொல்லி கூப்பிடாத. அதுக்கான தகுதியை நீ இழந்துட்ட. இப்ப புரியுதா நான் எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்? என்னை இப்படி அசிங்கப்படுத்துறதுக்கு தான் வந்தீங்களா?
இதுல உன் மேல எந்த அசிங்கமும் இல்ல. வேண்டாத வேலை பார்த்துட்டு போனா பாரு, அவன் தான் அசிங்கமானவன். அவனை பெத்த இந்த குடும்பம் தான் அசிங்கமான குடும்பம். ஒரு ஆம்பளை எப்படிலாம் இருக்க கூடாதுங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் அந்த கிஷோர் தான். அந்த புள்ளைய பெத்துட்டு இவங்க எல்லாம் வாய் பேச வேண்டியதான். இன்னொரு வாட்டி என் குடும்பத்தை ஏதாவது பேசுன.
இவங்கிட்ட என்ன பேசுனேன்? அவனை மிதிச்சு வெளில தள்ளி.
சரி, நான் பத்தினி இல்லதான். ஆனா உங்க கிஷோர கொஞ்சம் கை காலை சுட்டிட்டு வீட்டுக்குள்ள இருக்க சொல்லுங்க.
அத நீ சொல்ல வேண்டாம். என் தம்பி எப்படி பண்ணி எங்களுக்கு தெரியும். நீ மூடிக்கிட்டு போ. யாரு பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? பொண்ணு. என்ன கை வைப்ப போ.
டேய் ஜெயராஜ், அவன் மேல கை வச்சிருவ.
வேண்டாம் ஜெயராஜ், அவன் மேல கை வைக்காத.
கை வச்சா கையை துண்ட விட்டுங்கடா.
என் அத்தை மேல கையை வச்சு நீங்க வந்து போயிருவேன். டேய் தருண், அந்த அருவா எடுடா.
நீ என்ன நடந்து சொல்ல போறியா இல்லையா? இப்ப என்ன அங்க என்ன நடந்ததுன்னு தெரியணும், அவ்வளவுதானே? உங்க மகன் கிஷோரு நான் இருக்கிற வீட்டுக்குள்ள நுழைஞ்சது மட்டும் இல்லாம பாத்ரூமுக்குள்ள ஒளிஞ்சு இருந்திருக்காரு. நான் அங்கதான் குளிக்க போனேன். நான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிருக்கலாம் நான் உள்ளதான் இருக்கேன்னு. அப்பவும் சொல்லல. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானா பார்த்ததுக்கு அப்புறம் தான்
இப்போ வாய் பேச வேண்டியது பொண்ணு தானே. டேய், அவ எப்படிடா என் வீட்டுக்குள்ள வரலாம்? இப்போ என் பாதுகாப்புல இருக்கா, என் வீட்டுக்குள்ள வந்து எப்படிடா? டேய், அவன் எப்படி என் வீட்டுக்குள்ள வரலாம்?
டேய், என் பிள்ளை மேல கைய வச்சுட்டனே.
ஏய், என் மேல கைய வச்சுட்டனே. யாரு மேல? ஏய், யார் மேல கை வைக்கனே? யாத்த மேல கை வைக்கிற? உன் கழுத்துல என் காலேஜ் பிடிச்சு கொல்லல.
நிப்பாட்டுங்க. ஏன் எல்லாரும் அடிக்கீங்க?
என் மேல கைய வச்சுட்டல நீ? என் அண்ணன் மேல கைய வச்சுட்ட? டேய், சத்தியமா சொல்றேன்டா, உன் சாவு என் கையில தான்.
எல்லாரும் நிப்பாட்டுங்க. போதும். வாங்க நம்ம போலாம்.
டேய், தப்பு பண்ணுனது கிஷோரே, என் அண்ணனை நீ அடிச்சது தப்பு. சத்தியமா சொல்றேன்டா, உன் சாவு என் கையில தான். டேய், ஏன்டா என் அண்ணன் மேல கைய வச்ச? இங்கதான் நிக்கியா, உன்னை கொல்லாம விட மாட்டேன். டேய், அவன் மேல உன் கை பட்டுதே, ஏன்டா என் அண்ணன் மேல கைய வச்ச?
நான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், தீய பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்டு வராத, நிச்சயமா அதனால உனக்கு அவமானம் வரும்னு. நீ அவமானப்பட்டது இல்லாம உனக்காக எல்லாத்துலயும் முன்னாடி நிக்கிறங்க, அவன் அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறான். உனக்கு அண்ணனா பிறந்ததுக்காக அவன் கண்டவங்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கான். உனக்காக எந்த தப்பு செய்யாதவன் தலை குனிஞ்சு நிக்கிறான்.
ஏமா என் மனநிலை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? எந்த புருஷனும் பார்க்க கூடாது, கேட்க கூடாது, அத்தனை நான் பார்த்துட்டேன், கேட்டுட்டேன்.
அதான் உனக்கு அவளுக்கு எதுவும் இல்லைன்னு ஆகி போச்சேடா.
அவமானம், அவமானம் முடியாதும்மா. ஒரு மனுஷனால அவமானப்பட முடியாது. நான் உசுறு குசுரா காதலிச்சு என் எதிர்காலமே இவாதானு பல கனவு கண்டு கஷ்டப்பட்டு கல்யாணத்தை முடிச்சு வாழணும்னு நினைச்சு வாழ்ந்து கடைசியில இவன் திமிர்னாலே ஆணவத்தினாலே அந்த வாழ்க்கையை அழிச்சிட்டு போயிட்டான். ஆனா இவ அழிச்சதுக்காக, இவ செஞ்ச பாவத்துக்காக நானும் சேர்த்து உண்மையா இருந்த நானும் இவளால அவமானப்படுது, அசிங்கப்படுறேன். வெளியில உதய பார்க்க பார்வை ஏளனமா பேசுறது எல்லாம் காதுல கேட்டுக்கிட்டு தாமா இருக்கு. ஏமா நான் என்ன தப்புமா பண்ணுனேன் சொல்லுங்க? இவளை கல்யாணம் பண்ணிருக்கும் போது நான் எந்த பொண்ணையாவது ஏறிட்டு பார்த்தேனா? இல்ல கூத்தாடி வச்சிருந்தேனா? சொல்லுங்கம்மா. ரகசியமா எவனை குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தேனா? இல்ல எந்த கெட்ட பழக்கமாவது எனக்கு இருந்ததா? இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு யாருமா காரணம்?
இங்க பார், வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சந்தர்ப்பம் சூழ்நிலை மாறும். அவங்க மாறிட்டாங்கக்காக நீ ஏன் உன்னை மாத்திக்கிட்ட? தப்பு பண்ணவங்களுக்கு தாண்டா அவமானம். ஒரு உலகம் ஏன் உன்னை அவமானப்படுத்துதே? அப்படி அவமானப்படுத்தினாது உனக்கு அவமானமே இல்ல. தப்பு பண்ணவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும், நீ இல்ல.
ஏன்டா என் அண்ணன் மேல கைய வச்ச? நீ ஏன்டா என் வீட்டுக்குள்ள வந்த? அது என் வீடுன்னு தெரிஞ்சு நீ என்ன தைரியத்துல என் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச? ஏய், உனக்கும் இவனுக்கும் எதுவும் என்ன ஆகி போச்சுது. இவன் எக்கேடு கட்டு போனா உனக்கு என்ன? எதுக்கு என் வீட்டு பாத்ரூமுக்குள்ள நீ வந்து நின்ன? இவன் தப்பு பண்ணிருக்காளோ சரி பண்ணிருக்காளோ அது எனக்கு தெரியாது. இவன் தப்பே பண்ணிருந்தாலும் இப்ப என் அடைக்கலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தா, என் பாதுகாப்புல தானே இருந்தா, எந்த தைரியத்துல நீ என் வீட்டுக்குள்ள வந்த?
உன் வீடுல எவன் வீடா இருந்தாலும் நான் அன்னைக்கு அப்படிதான் பண்ணிருப்பேன். நானும் அதான் கேக்குறேன், இவளுக்கும் எனக்கும் இப்ப எந்த சம்மந்தமும் இல்ல. எதுக்கு என் கண்ணு முன்னாடி நின்னுக்கிட்டு இன்னும் என்ன அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கா? அதுக்குதான் ஏதாவது பண்ணணும்னு வந்தேன். தப்பு பண்ணிட்ட கிஷோரே, அதுக்கு நீ ஜெயராஜ் வீட்டுக்குள்ள வந்திருக்க கூடாது. ஜெயராஜ் வீட்டுக்குள்ள வந்தா என்ன ஆகுன்னு இனி பாப்ப. கண்டிப்பா இதுக்கான பிரதிபலனை நீ அடைஞ்சாகணும். நீ எங்குள்ள பக்கத்துக்கு வந்திருக்கன்னு எனக்கு தெரியும். இப்ப இல்ல, எப்பவுமே நீ பொண்ணு தோக்கடிக்க முடியாது. அவன் மேலே கை வச்சுட்டல, இனி யார்ட்ட பாரு.
அங்கே நான் தான் அவமானப்பட்டேன், இங்கே நான் தான் அவமானப்படுறேன். சொன்னல தப்பு என் மேல இருக்கு, எங்கேயும் போய் நியாயம் கேட்க வேண்டாம்னு உங்ககிட்ட நான் சொன்ன சொல்லலையா? ஏன் எல்லாரும் இப்படி சாகடிக்கீங்க?
தப்பு எல்லாரும் செய்யறதா. சில பேருக்கு அவங்க செய்யற தப்பு அவங்களுக்கு சாதகமா போயிரும். சில பேர் அந்த தப்புனாலே அழிஞ்சிருவாங்க. அப்படிதான் நீ. அதே அவன் தப்பு பண்ணா அது அவனுக்கு சாதகமா அமைஞ்சிட்டு. ஆனா எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. டேய் கிஷோரே, இங்க தப்பு பண்ணாம எவனும் இல்ல. உங்க பொண்ணு தர பண்ணல. இருடி, உனக்கு இருக்குதே.
இப்ப எதுக்கு அவளை சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் காரணமே இவன் தானே. ஐய், என் ஃப்ரெண்ட கோட்டிக்காரன் ஆக்கிட்டல. டேய் இருடி, உன்னை எப்படி அசிங்கப்படுத்துறேன்னு எனக்கு தெரியும்.
ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்த நினைக்கிற எவனும் உருப்பட்டதா சரித்திரமே இல்ல. வார்த்தை விடாத விக்ரமே.
என் வாழ்க்கை கட்டமனா போனாலும் பரவாயில்ல, இவ்வளவு பழி வாங்காம விட மாட்டேன். என் ஃப்ரெண்ட் அசிங்கப்படுத்திட்டு நடினே. சாவ படி எவ்வளவு கொடூரமா இருக்கும்.
கிஷோர் தப்பு பண்ணிருந்தா நாங்க சத்தியமா அவன் கண்ணுல பலார் பலார்னு அரைஞ்சிருப்பா. ஆனா எந்த தப்பு பண்ணாத என் பொண்ணுக்கிற தம்பி அடிக்க வச்சுட்டல நீ. இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் யாருமே பழி வாங்கன்னு நினைச்சதில்ல. சத்தியமா சொல்ற தேன்மொழி, இதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். என்கிட்ட இருந்து மட்டும் நீ தப்பவே முடியாது. மீனா, நீ பட்டுங்க மாமியாரே. நியாயம் தரமா ஒரு எல்லை வரைக்கும் தான். அவன் என் தம்பி, என் உசுரு. அவனை எவனையோ வச்சு அடிக்க வச்சுட்டான். போதும் மாமியாரே, நீதி நேர்மை கட்டு. பாசத்துக்கு முன்னாடி நீதி நேர்மைலாம் ஒண்ணுமே இல்ல. அவன் என் தம்பி, என் தம்பியை எப்படி அடிக்கலாம்? என் புள்ளைக்கு புள்ளையா, என் கூட பிறந்தவனுக்கு கூட பிறந்தனா இருக்க என் உசுர இவன் ஒருத்தனை கூட்டிட்டு வந்து அடிப்பான், நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா? ஆய் தேவலி, இன்னையில இருந்து இந்த மீனாவோட ஆட்டத்தை நீ பாப்படே. இந்த குடும்பம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட குடும்பம் நினைச்சேன்.
அதான் சொன்னாரே, பாசத்துக்கு முன்னாடி எதுவுமே இல்ல, உண்மையான அன்புக்கு முன்னாடி எதுவுமே இல்ல. நீதி நேர்மை அப்படிதான் நானும் இருந்தேன். ஆனா பாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு இல்லைன்னு இப்ப தெரியுது. உண்மையான அன்புக்கு முன்னாடி நீதி நேர்மெல்லாம் ரெண்டாவதுதான். அவ அவ தம்பி மேல உசுர வச்சிருக்கா, அவளுக்கு தலை புள்ள அவன் தான். பெத்தவ முன்னாடி பிள்ளை அடிச்சா எவ பாத்துக்கிட்டு இருப்பா? தன் புள்ள தப்பே பண்ணியிருந்தாலும் மத்தவங்க கை வைக்கிறதுக்கு எந்த தாயும் சம்மதிக்க மாட்டா. அவ 1000 அடி தன் பிள்ளை அடிக்கலாம், ஆனா அடுத்தவளை அடிக்கிறதுக்கு ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டா. கெட்டின புருஷன் பிள்ளை அடிச்சாலே பெத்தவளால தாங்கிக்க முடியாது. நீ எவனையோ கூட்டிட்டு வந்து அடிக்க வச்சிட்டியே. அப்பா, உங்க புள்ள செஞ்சது சரியா?
நீ பத்தினியா இருந்தா எதுக்குடி அவன் இப்படி மாறுறான்? போடி, வந்துட்டான் பேசுறதுக்கு.
நீ சொன்னால் சட்டாலும் நான் பத்தினிதான். உங்க கிஷோரை நான் பத்தினி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
வார்த்தை விடாம போயிரு. நான் பேசுன நீ செத்துருவ. போ.
வேண்டாம், அனாவசியமா யாரும் என்ன எதுவும் பேசாதீங்க. நீங்க யாரு சொன்னாலும் சொல்லட்டாலும் நான் உண்மையிலே பத்தினிதான். நான் எதுவும் பண்ணல.
நான் கண்ணால பார்த்தவன் போ. நானும் கிஷோர் வந்திருக்கணும் நல்லா தெரிஞ்சோ நீ இந்த டாக்டர் பக்கத்துல போய் உட்காரல. அது எப்படி நீ கெட்டவன் இருக்கும் போது இன்னொருத்தன் பக்கத்துல உனக்கு இருக்க முடிஞ்சதே? நீ பொம்பளையா இல்லைன்னா வேற எவ்வளவா? நீ அவன் பக்கத்துல இருந்தனால நீ பத்தினி இல்லைன்னு நாங்க சொல்ல வரல. அவன் உனக்கு மாமா பையனாவே இருந்தாலும் நீ பக்கத்துல போய் உட்கார்ந்து தப்பே இல்ல. ஒரு அண்ணன் பக்கத்துல இருந்தேன், ஒரு மாமா பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். ஏன் நீ கெட்டிக்க உறவுல ஒரு பையன் பக்கத்துல போய் இருந்தா கூட எங்க கண்ணுக்கு தப்பா தெரிஞ்சிருக்காது. அவன் உன்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணினவன், உன்னை அணை நின்னு துடிச்சவன், அவன் பக்கத்துல போய் உட்கார்ந்திருந்தா
அப்ப கூட உன் கூட சேர்ந்து வாழணும் தான் கிஷோர் நினைச்சான். எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாத. நாங்க எதையும் தப்பா பார்க்கல, எதையும் தப்பான கண்ணோட்டத்துல நாங்க பார்க்கல. ஏன்னா எங்க வளர்ப்பு அப்படி. நீ எங்களை அசிங்கப்படுத்ததா நினைச்சு உன் வாழ்க்கை நீ கெடுத்துக்கிட்ட. ஏன் அந்த டாக்டர் உன்னை அடைய துடிச்சது உனக்கு தெரியாது? உன்னை எப்படியாவது அபகரிக்கணும்னு என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தா. அவன் கூட கை கோத்து நீ சுத்தல, அவன் கூட பைக்ல போகல, அவன் பக்கத்துல நீ உட்காரல. இல்லைன்னு சொல்லு பாப்போம். ஏன் ஒரு பொண்ணுக்கு தன்னை ஒருத்த என்ன எண்ணத்துல பார்த்தான்னு கூட தெரியாது? தெரிஞ்சு நீ உட்கார்ந்திருந்தனா உனக்கு எவ்வளவு முரட்டு தைரியம் இருக்கணும். சந்தர்ப்பம் கிடைச்ச தன்னை அடைஞ்சிருவான்னு தெரிஞ்சு அவனுக்கு நீ சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்த.
இல்ல எங்க கிஷோரை பத்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்டேன். அவ இடத்துல நானா இருந்தேன்னு வச்சுக்கைய, என்னத்துக்கு நீ பூமிக்குள்ள போய் புல்லு முளைச்சிருக்கோம். அவன் இப்பவும் நல்லவன்டி, அதனாலதான் நீ மினிக்கிட்டு என்ன அழைச்சுக்கிட்டு இருக்க.
வாய மூடுங்க. இனி என் வாழ்க்கை பத்தி இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது. அதான் எனக்கும் அவனுக்கு எதுவும் இல்லைன்னு ஆயிப்போச்சுடே.
அவனா? ஓய், மூஞ்சில அடிச்ச மூஞ்சி சப்பேரா.
என் பிள்ளை எனக்கு வேணும்.
எது உன் புள்ள?
என்ன ஒழுக்கம் இல்லாதவ பத்தினி இல்லைன்னு சொன்னாரே, இந்த பொண்ணு திறக்கிட்ட என் புள்ள வளருதே, அந்த புள்ள எனக்கு வேணும். அதான் நான் பெத்த புள்ள உங்களுக்கு எதுக்கு?
என் கால்ல கிடக்க சூவை கட்டி உன்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி நீயா போயிட்டனா உனக்கு நல்லது.
என் புள்ள எனக்கு வேணும். இவ்வளவு அடிக்கிறதுல தப்பே இல்ல.
ஏன் நீ சீரழிஞ்ச மாதிரி எங்க வீட்டு பிள்ளை சீரழியணும்? ஆ? என் புள்ளைய பலியாடாக்குற. மரியாதையா ஓடிரு.
என் பிள்ளை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். தேன்மொழி, மரியாதை எங்க போ, அதான் உனக்கு நல்லது. உனக்கான வழியை நான் காட்டி விட்டுட்டேன். உன் வழியை பார்த்துக்கிட்டு நீ போய்கிட்டே இரு. நான் பெத்த பிள்ளை எனக்கு வேணும். எப்ப என்ன நடத்த கெட்டவன் இந்த குடும்பமே முத்திர குத்துனீங்களா, அதுக்கப்புறம் என் குழந்தைங்க வளரக்கூடாது.
என் புள்ளைய என்கிட்ட இருந்து நீ இப்போ இல்ல எப்பவுமே வாங்க முடியாது. நீ பொம்பளை தான், என்னைக்கு நாளும் புத்தி மாறுவான்னு எனக்கு நல்லா தெரியும். பொம்பளை நான் என்னைக்குமே நம்புறவன் கிடையாது. அதனால என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டேன். ஓடி.
என் பிள்ளை தர மாட்டேன்னு சொன்னதுக்கு நீங்க யாரு?
உன்னால என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தொலை, போடி.
மரியாதையா பேசுங்க பொண்ணு தர.
உன்ன மாதிரி உள்ளவருக்கு நான் மரியாதை கொடுக்கறது இல்ல.
உங்களை போய் நல்லவன் நினைச்சேனே.
நல்லவன் நல்லவங்களுக்கு மட்டும்தான் நான் நல்லவன். உன்ன மாதிரி உள்ளவருக்கெல்லாம் கிடையாது. ஏன்டி இன்னும் என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க? மரியாதை எங்க போயிரு, இல்லைன்னு வச்சுக்க.
சத்தியமா சொல்றேன், இது வரைக்கும் இந்த குடும்பத்தை பழி வாங்குனீங்க எனக்கு வந்ததே இல்ல. அதான் ஒட்டு மொத்தமா எங்களை பழி வாங்கிட்டு போயிட்டே. இனி நீங்க பழி வாங்குறதுக்கு அங்க என்ன இருக்குது?
நீங்க வந்து போக மாட்ட, அடி வாங்கிதான் போவியா என்ன? நீ கூட்டிட்டு வந்தவன் அடி வாங்கிட்டு போயிட்டா நீ ஏன் அடி வாங்கிட்டு போயிடாதப்பா. அது ஒண்ணு தொடக்கூடாதுன்னு வச்சிருக்கோம். ஒண்ணு தொட்டா கூட சை அசிங்கண்டி, சாக்கடையில கால் விடுறதுக்கு சமம்.
நல்லா இருக்கு. அன்னக்கிளி குடும்பத்தாட்களே நாகரிகமா பேசுறது ரொம்ப நல்லா இருக்குது. இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பு. இருக்கிற இடத்தை விட்டு நம்ம இடம் தவறிட்டோம் எல்லாத்தையும் பட்டுத்தான் ஆகணும், கல்லறிய பட்டுத்தான் ஆகணும்.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது.
ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பும் மரியாதையும். அதை விட்டு ஏங்கிட்டா கல்லடி பட்டுத்தான் ஆகணும், அவமானப்பட்டுத்தான் ஆகணும், வீண் பேச்சுகளுக்கு ஆளாகத்தான் வேணும். ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, தன் ஸ்தானத்தை விட்டு இறங்கக்கூடாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கு. கணவன்னா இப்படித்தான் இருக்கணும், மனைவினா இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு ஸ்தானம் உண்டு, ஒரு வகுமுறை உண்டு. அந்த வகுமுறையை தாண்டுனா இப்படித்தான் ஆகும். சும்மா ஒண்ணு நம்ம முன்னோர்களை இப்படி இப்படிதான் வாழணும் ஒண்ணு வழிமுறை வகுத்து வைக்கல. அப்படி வாழ்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்குங்கக்காகத்தான் அந்த வழிமுறைகளை வகுத்து கொடுக்கறது. நாகரிகம் சுதந்திரங்கிற பேர்ல தன் ஸ்தானத்தை விட்டு இறங்கி செய்யக்கூடாததை துணிஞ்சு செஞ்சு தானும் கெட்டு தன்னை நம்பி இருக்கவங்களை அவமானப்படுத்தி என்ன இதெல்லாம்? கணவனா இப்படித்தான், மனைவினா இப்படித்தான் வாழணும், அப்படித்தான் வாழ்ந்து ஆகணும். இல்ல நான் எல்லாத்தையும் தலைகீழா மாத்தி காட்டுவேன்னா இப்படித்தான் வந்து அவமானப்படணும். ஒரு பொண்ணு கணவனை விட எவ்வளவு வேணா கூட படிக்கலாம், கூடின பதவியில கூட இருக்கலாம். ஆனா கணவங்கிற ஸ்தானத்துக்கான மதிப்பை கொடுத்துத்தான் ஆகணும். கணவனை விட கை நிறைய அதிகமா சம்பளம் வாங்குறேன்னு ஆணவத்துல ஆடுனா அவன் மனைவி அங்க வாழ முடியாது. உண்மையாவே ஒரு கணவனுக்கு மனைவியா இருந்து அடைய வேண்டிய சந்தோஷங்களை அவன் இழந்துதான் ஆகணும்.
ஒரு மனைவி தன் கணவனை விட எல்லா இடத்துலயும் உயர்ந்தவளா இருக்கலாம். ஆனா கணவனுக்கான அந்த மரியாதையை மட்டும் அவனுக்கு கொடுக்க தவறக்கூடாது. அப்படி கொடுக்க அவ தவறுனா அவ அவனுக்கு மனைவி அங்க வாழவே முடியாது. அவனுக்கான சந்தோஷத்தை அவ அடைய முடியாது. காசு, பணம், பேரு, புகழ் எல்லாம் இருக்கும். ஆனா உண்மையான சந்தோஷத்தை அவ பார்க்கவே முடியாது. எல்லாம் இருந்தும் தான் கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியா இருந்தானா இந்த உலகத்துல அவளே மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரி இந்த உலகத்துல எவளும் இருக்க முடியாது. மனைவிய மட்டமா நடத்துற ஆணும் கணவனை கேவலமா நடத்துற பொண்ணும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. தன்னில பாதின்னு கணவன் தான் மனைவியும் தனக்கு மேல தான் தன் புருஷன்னு நினைக்கிற பொண்ணும் கெட்டு போனதா சரித்திரமே இல்ல. விட்டு கொடுத்து வாழ்றது வாழ்க்கை இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ்றதா திருமண பந்தம். கணவன் தான் மனைவி எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க கூடாது. அதே நேரத்துல மனைவியும் தான் புருஷனுக்கு எந்த இடத்துல அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்கேயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ்ந்தாதான் அதே குடும்ப வாழ்க்கை. இந்த குடும்பம் மட்டும் தான் சந்தோஷமா கடைசி வரைக்கும் வாழ முடியும். நீ உன் புருஷனை எல்லா இடத்துலயும் அவமானப்படுத்தி வச்சிருக்க. அவன் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல நீ மத்தவனுக்கு இடத்தை கொடுத்திருக்க. புருஷனுக்கான ஸ்தானத்தை வேற எவனுக்கும் கொடுக்க கூடாது. ஆனா நீ இவன் இருக்க வேண்டிய இடத்துல நீ யாரெல்லாம வச்சு பாத்திருக்க. ஆனா இன்னைக்கு நான் எதுவுமே தப்பு பண்ணலன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. அப்ப இவனை கண்ணால பார்த்தது என்ன தேன்மொழி? எனக்கும் எல்லா விஷயமும் தெரியும். இருந்து ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்த கூடாதுன்னு நான் பொறுமையா இருந்தேன். சொல்லு, என் புள்ள இருக்க வேண்டிய இடத்துல நீ எப்படி அந்த டாக்டர் வச்சு பார்த்த? என் புள்ள இருக்க வேண்டிய இடத்துல அவனை எப்படி நீ உட்கார வச்ச? அப்படி வைக்கிற நீ எப்படி நல்ல பொண்ணா இருக்க முடியும்? உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கும் போது நீ இருக்க வேண்டிய இடத்துல ராணியை இவன் வச்சிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
சொல்லு, நீ பண்ணின தப்ப அவன் பண்ணிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
நீ இவன் காசை எடுத்துட்டா அதனால எங்களுக்கு சண்டை வந்தது, அதனால புரிஞ்சுட்டு நினைச்சிட்டு இருக்க. காசு பணம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீ உன் அண்ணனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும் போதே நாங்க பிரச்சனை பண்ண நினைச்சிருந்தா அன்னைக்கே பிரச்சனை பண்ணி உன்னை வீட்டை விட்டு அனுப்பியிருப்போம். அது நடந்து பல மாசத்துக்கு அப்புறம் தான் நீ வீட்டை விட்டு வெளியில போன. நீ போனதுக்கான காரணம், உண்மையான காரணம் உனக்கு என்னன்னு தெரியுமா?
இவன் பண்ண தப்புக்கு நீ தான் குற்றவாளி. தப்பு செய்யறனை விட தப்பு செய்ய தூண்டுறான் பாரு, அவன் தான் குற்றவாளி.
கிஷோர் உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்னா அவன் நுழையதுக்கு யாரு காரணம்?
மனசார அவனுக்குன்னு குழந்தைய கொடுத்துட்டு வாய் கூசாம திரும்ப வாங்கிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. இதுதான் நீ என்கிட்ட பேசுறது கடைசி. எப்போ உனக்கு கொடுத்த வாக்க காப்பாத்த தெரியலையோ நீ எதுலயுமே நிலை இல்லாதவா. ஒரு பொண்ணு எப்பவுமே நிலையானதா இருக்கணும், நிலையானதா பேசணும், நிலையான காரியங்களை மட்டும்தான் கையாளணும். ஒரு பொண்ணு தான் மனநிலையை எப்பவும் ஒரு நிலைப்படுத்தி வச்சிருக்கணும். புயல் அடிச்சாலும் காத்தடிச்சாலும் அவமானம் வந்தாலும் நிந்த வந்தாலும் தான் நிலையில இருந்து மாறக்கூடாது. பெரும் புயலே, காற்று, மழை, அவமானம், பேரிழப்பு எது வேணாலும் ஒரு பொண்ணு வாழ்க்கையில வரட்டுமே. அவ தன் நிலையில இருந்து மாறிட்டானா அவ எந்த சந்தர்ப்பத்திலையும் கண்டிப்பா மாறுவா, தடு மாறுவா. நிச்சயமா நீ அடுத்து தப்பு பண்ணுவ.